நம்ம சைக்கோ ஹீரோ பொண்டாட்டியை ஒரு டாட்டூ போடுற இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க எதுக்காக கூட்டிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனோட நெஞ்சில பொண்டாட்டி பேரை வந்து பச்சை குத்திக்க போறானா. அதனாலதான் இங்க வந்திருக்காங்க போல. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு இதுல கொஞ்சமும் விருப்பம் இல்லை. ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் உன் மேல வச்சிருக்க காதல் ஜான்வி இது, என்னோட நெஞ்சில இருக்கிற இந்த பேரும் சரி, என் மனசுல இருக்கிற உனக்கான காதலும் சரி, என்னைக்கும் அழியாது அப்படிங்கிற மாதிரிலாம் டாட்டூ போட்டுட்டு அதுக்கப்புறமா பொண்டாட்டியை ரெஸ்டாரண்ட் அழைச்சிட்டு போறான். அங்க போய் பார்த்தா இவளுக்கு பிடிக்காத சாப்பாடு ஆர்டர் போட்டுட்டு இருக்கான். இவ வந்து வெஜிடேரியன், ஆனா நான்வெஜ் எல்லாம் ஆர்டர் போட்டு இது எல்லாத்தையும் எனக்காக சாப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்றான். ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து கொடுத்துட்டு நீ இதை சாப்பிட்டாதான் என்ன உண்மையிலே நீ காதலிக்கிறேன் நான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். அதனால அவளும் சாப்பிடுறா. இப்படிலாம் கொடுமைப்படுத்துறத ஃப்ரெண்டுக்காரனும் பாத்துறான். வீட்டுக்கு வந்ததுமே ஹீரோயின் கிட்ட கேட்கறான், எதுக்காக அப்படி நீ எல்லாருக்கும் முன்னாடி நாடகம் மாட்டிட்டு இருக்க, உன்னோட புருஷன் உன்னை நல்லா பாத்துக்கிறான் அப்படின்னு அவனை கொடுமைப்படுத்துறான்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அதெல்லாம் இல்லையே, என் புருஷன் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்கா. அப்ப பார்த்தா அலிமார்ல அவளோட சாரி மாட்டிக்குது. அதை அவ சரி பண்ற நேரம் கரெக்டா புருஷன்காரனும் ரூமுக்கு வந்துடுறான். வந்து பார்க்கும்போது அவ தப்பா நினைச்சிடுறான். இவ சாரியை சரி பண்ணிட்டு இருக்கா, ஃப்ரெண்டுக்காரனும் ரூம்ல இருக்கான். அப்ப ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை தர தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். எங்க அழைச்சிட்டு போறான்னு பார்த்தா கார் எடுத்துட்டு ரொம்ப கோவமா ஓட்டிட்டு போறான். பார்த்தா ஒரு இடத்துல நடு ரோட்ல பொண்டாட்டியை நிக்க வச்சுட்டு அவன் பாட்டுக்கே விட்டுட்டு போயிடுறான். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.